பிரதர் வந்துட்டு மாட்டு பண்ணையை வச்சுருக்காரு. இப்போ அதுலேருந்து பால் எடுத்து நீங்கள் இங்கே பண்ணுறீங்க. இப்போ அவருக்கு நட்டமாகறதுல சான்ஸ் இருக்குது, உங்களுக்கு நட்டமாகறதுக்கு என்ன சான்ஸ் இருக்குது சார்?
ஃபாரின்லேருந்து வந்த தம்பி பால் வச்சிருக்காரு, நம்மளுக்கு என்ன ஈஸியாக இருக்கே, பால் எடுத்து போட்டு பேக்கெட்டை போட்டு கொடுத்தோம்னா நம்மளுக்கு லாபம், டபுள் the லாபம் அப்படின்னு நினைச்சேன்.
ம் சரி.
அவருக்கு ஈஸியாக முடிஞ்சிருது. காலையில பால் கறந்து வச்சிடறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மிஷின் ஒரு நாள் ரிப்பேர் ஆயிருச்சுங்க. அந்த Machine ஒரு நாள் ஓடல, யாருக்குமே தெரியல, ஆளு யாரும் இல்லை.
Okay sir.
அடுத்த நாள் பால் 1000 லிட்டர் அப்படியே அவுட்டு. போக வந்து நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணுங்க. காம்படேட்டர் நிறைய இருக்காங்க, அந்த காம்படேட்டருக்கு ஈக்குவலாக இருக்கணும். நம்ம கம்பெனி பேர் வந்து B12ங்க, B12 milk.
Okay sir.
அது வந்து நம்ம மேட்டுப்பாளையம் டு சிறுமுகை போகிற வழியில் லொக்கேட் ஆயிருக்குங்க நம்ம கம்பெனி.
Okay sir.
இவர் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சது நம்ம ப்ராசஸ் என்ன பண்ணுறது, பால் கறக்கிறது எல்லாருமே வச்சுருக்காங்க பண்ண. ஸோ பாலை வந்து நம்ம எப்படி வேல்யூ ஆடடாக பண்ணுறது, எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறோம், என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோங்கிறத வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
Okay sir. Okay sir, இப்போ உங்கள் பிரதர் வந்துட்டு மாடெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணார், அதே மாதிரி எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிற முழு விளக்கத்தை சொல்லிட்டாருங்க சார். அடுத்து நீங்கள் பால் கறந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு. அந்த பாலை நீங்கள் எப்படி மதிப்பு கூட்டுறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள் சார்.
அதான் ஃபஸ்ட்டு அதான் நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து சேவ் பண்ணி கூலிங் பண்ணிடுவாங்க.
Okay sir.
First சில் பண்ணிடுவோம். ஸோ சில் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து லைஃப் லாங் டைம் வந்து லைஃப் டைம் அதிகமாயிரும்.
Okay okay
so அதை வந்து பதம்படுத்தி ஹோமோஜனைஸ் பண்ணி பேக்கெட் பண்ணி பால் 3 வெரைட்டி ஆஃப் பால் கொடுக்குறோங்க நம்ம. 6% ஃபேட்டு, 4.5, 3.5, அதுலேயே 3 ஒரே பாலை வந்து 3ஆக பிரிக்கிறோம்.
okay.
அது போக தயிர் பண்ணுறோம், அது போக வந்து பன்னீர், நெய், அதுக்கப்புறம் இது கோவா, இந்த மாதிரி எல்லா பால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறோம். இப்போதைக்கு இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். ஃபஸ்ட்டு வந்து கூல் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம், கூல் பண்ணுறோம். இந்த மிஷினில் போட்டு கூல் பண்ணிடுவோம்.
Okay sir.
அப்புறம் அடுத்தது வந்து ஹோமோஜனைஸ் ப்ராசஸ் சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
ஸோ அந்த என்னன்னா நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், காய்ச்சி அந்த கறந்த பாலை காய்ச்சினீங்கன்னா மேலே ஆடை கட்டும்.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து ஹோமோஜனைஸ்ட் பண்ணிட்டோம்னா ஆடையே கட்டாதுங்க.
ஆ கட்டாதுங்க சார்.
அது
இப்போ பால் உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்தோடனே இந்த மிஷினில் வந்து கூலிங் ஆகுது சார்.
ஆமாங்க, கூலிங் ஆகுது.
கூலிங் ஆகுது. அடுத்த ப்ராசஸ் என்னங்க சார்?
அடுத்த ப்ராசஸ் வந்து அங்கே கூலிங் லாங்குவேஜில் இந்த டம்ப் டேங்க் போகுங்க. அந்த டேங்க் அங்கே இருக்கு பாருங்க, அது உள்ள அப்படியே.
ஓகே, அந்த டேங்க்குங்களா சார்? ஓகே. சரிங்க சார்.
ஸோ அந்த டேங்க்ல இருந்து பைப் வழியாக திரும்பி மோட்டர் வழியாக இந்த பைப் வழியாக இங்கே வந்து இதுக்கு போகுங்க. இதில் வந்துடும். அங்கிருந்து இந்த டேங்குக்கு வந்துருங்க.
சரிங்க சார்.
ஸோ இந்த டேங்க்ல இருந்து இந்த மிஷினுக்கு போகும். ஸோ இந்த மிஷினில் வந்து பேஸ்டரைசர் ஆகும். இந்த மிஷின் அப்படியே பேஸ்டரைசர்னா சொன்ன 85 டிகிரியில் சூடு பண்ணுறது.
Okay sir.
பாலை ஃபஸ்ட்டு வந்து சூடு பண்ணி அதை அதில் இருக்க பேக் கிருமிகள், பாக்டீரியா.
அதாவது ஃபஸ்ட்டு கூலிங் ஆகிட்டு அப்புறம் அங்கே வந்து சூடு பண்ணுவோங்களா சார்?
ஆமாம், நம்ம கூலிங் வந்து எதுக்குன்னா இப்போது பால் கலெக்ஷன் நிறைய வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
நிறையா வந்து ஒரே ரொம்ப நேரம் வெளியே வச்சுட்டு இருந்தோம்னா அது வந்து அசிடிட்டி ரைஸ் ஆயிரும், அதோட புளிப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும்.
சரிங்க சார். ஓகே ஓகே.
ஸோ அது புளிப்புத்தன்மை வரக்கூடாது, எல்லாமே ஒட்டுக்கா கலெக்ட் பண்ணி ஒட்டுக்கா பண்ண வேணுங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் கூலிங் பண்ணுறோம். அதை வந்து அதோட லைஃப் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கூலிங் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் சூடு பண்ணுறது எதுக்குன்னா, நீங்கள் கறந்த பாலில் எல்லா கிருமிகள் நிறைய இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆயில் போட்டு கறப்பாங்க நிறைய பேர் இடத்துல, எல்லாம் அதெல்லாமே வந்து நல்லா கிளியராக சூடு பண்ணுறது நம்ம வீட்டில் காய்ச்சுற மாதிரி தான். பேஸ்சரைசருங்கிறது வந்து காய்ச்சறது தான், பாலை காய்ச்சிரும். அந்த பாலை காய்ச்சறதுனால அந்த இருக்கிற கிருமிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிருங்க. அதில் எல்லாமே அழிஞ்சதுன்னா நம்ம ஹோமோஜனைஸ் பண்ணுறோம். ஹோமோஜனைஸ்டு வந்து இது இந்த அங்கேருந்து இங்கே இந்த மிஷினில் வந்து ஸோ இந்த ப்ரெஷர் கொடுப்பாங்க. இந்த ப்ரெஷர் கொடுத்து இந்த மிஷினில் வந்து பண்ணோன்னா இதை வந்து நம்ம ஸ்கெலிட்டனாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ அதை பாக்ஸ் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி அந்த மெக்கானிசமே வந்து பார்ப்போம், இதில் ஏதாச்சும் லீக் ஆகுதா என்ன ஆகுதுன்னு எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சு அதை வந்து என்ன பண்ணியிருப்போம்னா, இதுதான் சொன்னேன், நம்ம மேலே ஆடை கட்டுறது வந்து ஆடை கட்டாமல் விடுறது இந்த மிஷினோட வேலை. ஸோ அதை வந்து மைக்ரோப்ஸை வந்து ஃபேட் மைக்ரோப்ஸை உடச்சி விட்டு 2% ஆக்கிரும். 28%லேருந்து 20லேருந்து 2% ஆக்குறது இதோட வேலை. இது எவ்வளோக்கு எவ்வளோ உடைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இதை முடிச்சதோன்னுங்க இதுலேருந்து டேரெக்டாக இங்கேருந்து வந்து பால் வந்து விழுந்துரும். இதில் விழுகும் போதே உங்களுக்கு 10 டிகிரி கம்மி பண்ணிடுவாங்க. சில் பண்ணி 10 டிகிரி ஆகி இதில் பால் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பால் வந்து சில் பண்ணுவோம். இதை வந்து 4 டிகிரி ஆகுற வரைக்கும் இந்த பால் உள்ளே விழுந்து சில் ஆயிரும்.
நல்ல கூலிங்காக இருக்குது சார்.
ஆமாம், நீங்கள் இதை வச்சாலே நல்லா தெரியும். உள்ள கை இது பால் வந்து 6 டிகிரி இருக்கு. அதுலேயும் வந்து 2 டிகிரி குறைஞ்சிருங்க.
Okay sir.
6 degree 5 அது குறைஞ்சிரும். ஸோ அது குறைஞ்ச உடனே மேலே ஏற்றி பேக்கெட் அடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் பார்க்குறீங்க பேக்கெட் எப்படி இதாகுதுன்ட்டு. ஸோ ப்ராசஸ் முடிஞ்சதுங்க இந்த கூலிங் டேங்கில் போட்ட உடனே ஸோ ஒரு ஒரு பேட்சாக தான் போடுவோம். ஒரு ஒரு பேட்சாக போட்டு இந்த மேட்ச் முடிஞ்சதுமே பேக்கிங் மிஷினில் ஏற்றிடுவோம். ஒரு பேட்சை இப்போது 6% நான் சொன்னேன் 3 வெரைட்டியாக பண்ணுறோம், எல்லாமே தனித்தனியாக தான் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் 6% பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு கலர் கோடிங் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர் எல்லாமே ஒரே மிஷினில் தான் பண்ண போகிறாங்க. இது வந்து orange colour, violet colour, green colour, 3 colour கோடிங்க்கு ஒரு ஒரு கலர் கோடிங்க்கு ஒரு ஒரு ஃபேட் பர்சன்டேஜ் வந்து வச்சுக்கோங்க. ஸோ என்ன பேட்ச் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம்னா இப்போ 6% ஃபேட்டுன்னா அதை போட்டு ஃபர்ஸ்ட் ஏற்றி அதை ரோல் அந்த தேவையான ஆரஞ்சு கலர் ரோல் போட்டு ஒன்று ஒன்றா இறக்க ஆரம்பிப்போம். கவு மில்க்குன்னா வயலட் கலர். ஸோ அந்த வயலட் கலரை போட்டு ஒன்று ஒன்றா அதுலேயே இது இந்த மிஷினே வந்து இந்த மிஷின் தான் பவர்ஃபுல்லான மிஷினுங்க. இந்த மிஷினில் வந்து 1 லிட்டர் அடிச்சிடலாம், அரை லிட்டர் அடிச்சுக்கலாம், கால் லிட்டர் அடிச்சிடலாம். இதே தான் தயிர் அடிச்சிடும், பால் எல்லாமே ஒரே மிஷினில் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஹெவி ஒர்க். இது எப்பவுமே வந்து ஓடிட்டு இருக்கு. மணிக்கு ஒரு 1000 லிட்டர் பேக் பண்ணலாங்க.
அதை ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து எப்படி பாக்கெட் கீழே விழுகுதுங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
சார், இப்போ வந்து பாலில் 2 விதம் பண்ணுறீங்க, 3 விதம் பண்ணுறீங்க.
3 விதம் பண்ணுறோங்க.
அதுக்கடுத்து தயிர் சார், தயிர் மோர்.
தயிர் மோர் வந்து சீசன் சம்மர் ஆனால் போடுவாங்க.
சரிங்க சார்.
மோர் எப்பவுமே தயிர் வந்து எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். தயிரும் வந்து 2 விதமாக போடலாம். ஃபுல் ஃபேட்டாகவே போடலாம், டோன்டு மில்க்லேயும் போடுவோம்.
ஓகே.
மோஸ்ட்லி டோன்டு மில்கில் போட்டு நம்ம வந்து அதை வந்து தயிராக கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. தயிர் எப்படின்னா அதை அதே மாதிரி ப்ராசஸ் தான் இருக்கும். இது வரைக்கும் ஒரே மாதிரி ப்ராசஸ் இருக்கும். இந்த இடத்துல இப்போ கூலிங்கில் இறக்குறோம். ஆனால் வந்து தயிருக்கு வந்து 45 டிகிரியில் இருக்கும், சூடாக தான் இருக்கும்.
ஓ சரிங்க சார்.
சூடாக இறக்கி இங்கே வந்து நம்ம வந்து கல்ச்சர் ஆட் பண்ணுவோம். கல்ச்சருங்கிறது வந்து அது ஒரு பேக் இது இது உரம் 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 ஊற்றுவாங்கல்ல, அதை தான் வந்து கல்ச்சர் போட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணுவோம்.
ஆமாங்க.
அதில் இருக்க இதை வந்து ஆக்டிவேட் பண்ணோம்னா தயிர் வந்து பால் மாதிரி தான் பேக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பால் தான் பேக் பண்ணுவோம். அதை எடுத்து வச்சு ஒரு 5 மணி நேரம் வெளியே வச்சிருவோம். அந்த சூட்டில் வச்சிருவோம். சூட்டை நீங்கள் நம்ம வீட்டில் எப்படி நார்மல் ப்ராசஸ் அதே ப்ராசஸ் தான் இங்கேயும் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே ஸ்பெஷலாக இல்லை. நம்ம உரம் ஊற்றி நீங்கள் ஏதோ சூடான இடத்துல வச்சிருவீங்க. அதே மாதிரி நம்ம இதை ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி சூடான இடத்துல வச்சிருவோம். சூடான இடத்துல வச்சு ஒரு 6 மணி நேரம் வெளியே வச்சிருவோம். அதுக்கப்புறம் எடுத்து கூலிங்கில் போட்டோம்னா தயிர் வந்து நல்லா கெட்டியாக அழகாக இருக்குங்க, டேஸ்ட்டாக வந்துடும்.
சரிங்க சார். இப்போ மில்கி மிஷின் பார்த்துடலாமா சார்?
பார்த்துடலாங்க.
மில்கி மிஷின் ரன் ஆகுது, பார்த்துடலாம் சார்.
ஓகே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் பேக்கெட் வந்து எப்படி விழுகுது, கட்டாய விழுகுதுன்னு பார்த்து நீங்கள் ரோலாக தான் இருக்குது. அதை வந்து இந்த மிஷினை வந்து பேக்கெட்டாக கன்வெர்ட் பண்ணி 2 சென்டரில் சீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா விழுந்துட்டு இருக்கும். நல்லாவே தெரியும் உங்களுக்கு எப்படி கட்டாய் கட்டாய் விழுகுதுன்ட்டு. 1 லிட்டர் பேக்கெட்டு, இதுலேயே அரை லிட்டர் பேக்கெட், அதுலேயே எல்லாமே செட் பண்ணி நீங்கள் அரை லிட்டர் பேக்கெட்டும் கட் பண்ணி போட்டுருவாங்க.
இந்த டப்பாவில் வந்துட்டு அரை லிட்டர் தனியாக பேக் பண்ணுறீங்க, கால் லிட்டர் தனியாக பேக் பண்ணுறீங்க என்ன சார்?
இது எல்லாம் ஒரே டப்பாவில் ஒரு ட்ரேல வந்து நம்மளுக்கு உங்களுக்கு 12 லிட்டர் வந்து பிடிக்குங்க.
ஓகே.
12 லிட்டர் ட்ரே, அரை லிட்டர் ஆனாலும் 12 லிட்டர், 1 லிட்டர் ஆனாலும் 1 லிட்டர் பேக்கெட்னா ஒரு பேக்கெட்டாக இருக்கும். 2 பேக்கெட்டாக போட்டு 24 பேக்கெட் இது பிடிக்கும். அரை லிட்டர்னா இதுனா 1 லிட்டர்னா இதுங்க. ஸோ 10 ரூபா பேக்கெட்னா ஒரு 10-11 லிட்டர் பிடிக்குங்க. ஒரு 100 லிட்டரு 100 பேக்கெட் வச்சிருவோம். ஸோ அந்த இது எல்லாமே ஒரே ட்ரேல தான் அடக்கிக்குவோம். தயிர் அதே மாதிரி 12 லிட்டர் வச்சிருவோம்.
சரிங்க சார்.
சார், இப்போ வந்துட்டு பாக்கெட்லாம் வந்துடுச்சு. அடுத்த செட்டப் என்னங்க சார்?
ஸோ அதான் அந்த பேக்கெட் அடிக்க அடிக்கவே நம்ம பாலை வந்து உடனே கூலிங்லேருந்து வெளியவே எடுக்கக்கூடாதுங்க. ஸோ அந்த கூலிங் அப்படியே கொண்டு போய் திரும்பி மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே
திரும்பி மெயின்டைன் பண்ணுறதுக்கு கோல்ட் ரூம் இருக்குது. அந்த கோல்ட் ரூமும் 4 டிகிரியில் தான் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் போனீங்கன்னா அந்த கோல்ட் ரூம்குள்ளே போனாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு எல்லாமே அடுக்கி வச்சிருப்போம்.
ஓகே.
அந்த அடித்து எடுத்துகிட்டு போகிற ட்ரே வந்து அப்படியே எடுத்து அடுக்கி வச்சிருப்பாங்க.
பா, பயங்கர கூலிங்காக இருக்குது சார்.
ஆமாம், உங்களுக்கு 4 டிகிரியில் மெயின்டைன் ஆகுங்க. எப்பவுமே 4 டிகிரியில் மெயின்டைன் ஆயே ஆகணும். இதில் கொஞ்சம் கூலிங் குறைஞ்சாலும் உங்களுக்கு வந்து பாலோட லைஃப் ஆகட்டும் இதாகட்டும் குறைஞ்சிரும்.
ஓகே
ஸோ எப்பவுமே கூலிங் எவ்வளோ கூலிங்கில் வைக்கிறோமோ அது பாலுக்கு நல்லது.
ஓகே சார், இது எவ்வளோ நேரம் நான் சார் நம்ம நிற்க முடியும்?
இது நீங்கள் கொஞ்ச நேரம் ஆனாலே, இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆனாலே உங்களுக்கு நெனங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 4 டிகிரியில் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்போ கதவை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கனால உங்களுக்கு தெரியாது. க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் உள்ள இருந்துட்டீங்கன்னா இருக்க முடியாது, வெளியே வந்தே ஆகணும் கண்டிப்பாக.
இப்போ எல்லாத்தையும் மில்க் இருக்குது சார். என்ன சார்?
இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இது ப்ராசஸ் பண்ணி 1 லிட்டர் பேக்கெட் ஏதோ நீங்கள் பேக்கெட் கட்டானதை பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து அப்படியே வந்து இப்போ இதை அப்படியே சில் பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க. ஓகே
ஸோ இது வந்து பால் பேக்கெட்டுங்க. ஸோ இப்போ நீங்கள் பன்னீரும் வச்சுருக்கோம். பன்னீரும் வந்து பன்னீரும் இங்கேயே தான் பண்ணுறோம். B12 பன்னீருன்ட்டு பன்னீர் பேக்கெட்டும் வச்சுருக்கோம்.
ஓகே.
அது போக தயிர் பேக்கெட்டும் வச்சுருக்கோம். நீங்கள் தயிர் குடிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்குது,
கண்டிப்பாக. ஓ சரிங்க.
இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
பண்ணிடலாம் சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக பண்ணிடலாம் சார்.
ஸோ அது வந்து 10 ரூபா பேக்கெட். நம்ம இது வந்து தயிர் வந்து 10 ரூபா பேக்கெட்டில் வந்து போடுறோம்.
சரி.
ஸோ அதே மாதிரி அரை லிட்டர் பேக்கெட்டு போடுறோம் தயிர். இப்போ சப்போஸ் கேன்ல இந்த இப்போ பெரிய பெரிய கல்யாண ஆர்டர்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கேன்ல வேணும், எனக்கு பேக்கெட்ல வேணா கட் பண்ணி போடுறதுக்கு கேன் தயிரும் பிடிச்சி வச்சுக்கிறோம்.
ஓ,
கேன்லயும் தயிராக கொடுத்துட்றோம்.
கேன் தயிர் அப்படியே டோட்டலாக கொடுத்துட்றீங்க.
ஆமாம், தயிரும் அப்படியே கேன்ல வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கொடுத்துட்றோம். அது அந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் பண்ணி நம்மளுக்கு க்ரீம் எடுத்து வச்சு க்ரீம்ல வந்து கீயும் பண்ணுறோம்.
சார், இந்த கோல்ட் ரூம் வந்துட்டு எப்படி சார் ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க?
இல்லை, இது வந்து ஒரு கம்பெனி, கோல்ட் ரூமுங்கிறதுக்கு தனி கம்பெனியே இருக்குங்க. அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஓகே சார்.
நம்ம ரெக்குயர்மெண்ட்டு என்ன, எந்த அளவுக்கு இந்த கோல்ட் ரூமில் இது ஒரு இங்கே ஒரு பழைய கோல்ட் ரூம் இருக்குது. இது வந்து பிளான் போன்ற புதுசில் போட்டோம். அது 2000 லிட்டர் தான் பிடிக்கும். இது வந்து இப்போ 10,000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு போட்டிருக்கோங்க.
சரிங்க. இது என்ன காஸ்ட்டுங்க சார்?
ஸோ இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா 8 lakhs ஆகுதுங்க.
ஓ
ஜிஎஸ்டி டிரான்ஸ்போர்ட்லாம் சேர்த்து ஒரு 9 lakhs ஆயிரும்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
இது பெருசாக ஆக உங்கள் காஸ்ட் அதிகமாகும். இந்த பஃப் கண்டெயின் இதுலேருந்து வெளியவே போகாதுங்க. இந்த பஃப் வந்து இதுலேருந்து வந்து உங்களுக்கு கூலிங் வெளியே போகாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அளவுக்கு க்ளோஸ்டாக பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ டோரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த இதுலேருந்து நீங்கள் எந்த ஒரு இது லாஸ் ஆகாதுங்க, கூலிங்கும் லாஸ் ஆகாது. எவ்வளோ கூலிங் லாஸ் ஆகாம வச்சிருக்கோமோ அதுதான் நல்லது. ஸோ கம்ப்ரஸர் ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எப்பவுமே 24 ஹவர்ஸ் இது ஓடிட்டே இருக்குங்க. பால் உள்ளே இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக ஆனாக இருக்கணும். இல்லை, இதுதான் மெயின். ஆக்சுவலி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க, ஒரு பிளான்ட் போடுறீங்கன்னா இது முக்கியமாக வந்து வேணும். இல்லைன்னா வந்து நம்ம ஸ்டோர் பண்ணவே முடியாதுங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா சார்? இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல எவ்வளோ காஸ்ட் ஆனிச்சு சார்?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 1000 லிட்டர் நீங்கள் அடிக்கணும் பர் டேனா ஒரு 50 லட்சம் மாதிரி தேவைப்படுங்க.
சரி. கண்டிப்பாக.
நான் எல்லாரும் வந்து நீங்கள் வெளியே போய் கேட்டிங்கன்னா அவ்வளோலாம் ஆகாது அப்படின்னு சும்மா சொல்லுவாங்க. ஆனால் வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 50 லட்சம் தேவைப்படுதுங்க.
ஆ. கண்டிப்பாக.
நீங்கள் லோன் எடுத்து பண்ணலாம், பட் ஸ்டில் வந்து நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் காசு வச்சுட்டு கொஞ்சம் லோன் எடுத்துட்டு ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும். இன்னும் இப்போ என்ன சக்ஸஸ்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான ஸ்டெப்பை எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓ!
இன்னுமே வந்து நம்ம பார்த்தா எல்லாரும் வந்து இது பார்க்குறாங்க, நல்லா இருக்கு, ஓகே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து இன்னும் நான் சக்ஸஸ்ஃபுல்லானே சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பாக.
இன்னும் வந்து நான் சக்ஸஸ்க்கான வழியை வந்து தேடி போயிட்டு இருக்கேன். அந்த பாதையில தான் வந்து அமைச்சிட்டு இருக்கேங்க.
Okay okay.
So இன்னும் ஃபியூச்சரில் வந்து நிறைய பேர் நான் கேட்குறாங்க எப்படி என்னன்ட்டு. அவங்கெல்லாம் வந்து நல்லா வந்து நான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பண்ணுறது என்னன்னா, ஒரு இடத்துல போய் கம்பெனியில் வேலை செய்யுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அதாவது தெரிஞ்சுக்கலாம். நானும் வந்து தெரியாம தான் ஆரம்பித்தேன். தெரியாம ஆரம்பிச்சு அதில் நஷ்டப்பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
நீங்கள் நஷ்டப்படாமல் தெரியும்னா ஒரு பால் கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்துருங்க.
பிரதர் வந்துட்டு மாட்டு பண்ணையை வச்சுருக்காரு. இப்போ அதுலேருந்து பால் எடுத்து நீங்கள் இங்கே பண்ணுறீங்க. இப்போ அவருக்கு நட்டமாகறதுல சான்ஸ் இருக்குது, உங்களுக்கு நட்டமாகறதுக்கு என்ன சான்ஸ் இருக்குது சார்?
அது விட கஷ்டமான வேலைங்க.
ஆஹா.
நீங்கள் எல்லாரும் வந்து ஓகே இதில் ஈஸி, நானும் அப்படி தான் நினச்சேன்.
மார்க்கெட்டிங்க்கு ரொம்ப ஈஸி இந்த நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் முதல்ல பால் இருக்கு, அதை எடுத்து பேக்கெட் போட்டு கொடுத்தா வாங்கிக்கலாங்களே, பால் தான் டிமாண்டாக இருக்குன்னு நினச்சேன்.
<laughs> சரிங்க.
எல்லாருமே அதான் இது.
ஓகே.
நானும் வந்து ஃபாரின்லேருந்து வந்தேன்.
ம்.
தம்பி பால் வச்சிருக்காரு, நம்மளுக்கு என்ன ஈஸியாக இருக்கே, பால் எடுத்து போட்டு பேக்கெட்டை போட்டு கொடுத்தோம்னா நம்மளுக்கு லாபம், டபுள் the லாபம் அப்படின்னு நினச்சேன். அதுதான் கிடையாது.
சரிங்க சார்.
ஆனால் அதில் கஷ்டங்கள் வந்து அதை விட கஷ்டம். அவருக்கு ஈஸியாக முடிஞ்சிருது. காலையில பால் கறந்து வச்சிடுறாங்க, எடுத்துட்டு போயிடுறாரு.
மாட்டுக்கு தீனி போட்டு எடுத்து கொடுத்துறாரு பாலை உங்கள்கிட்ட.
ஆமா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்க பால் எடுத்துட்டு அந்த மிஷின் ஒரு நாள் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அந்த மிஷின் ஒரு நாள் ஓடல, நைட் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஓகே சார்.
யாருக்குமே தெரியல, ஆளு யாரும் இல்லை. அடுத்த நாள் பால் 1000 லிட்டர் அப்படியே அவுட்டு.
அப்பா.
ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது, 1000 லிட்டர் அவுட்டு.
சரிங்க.
ஸோ அதை வந்து டெய்லி நைட் செக் பண்ணணும், ஜென்ரேட்டர் கரெக்டாக இருக்கணும், அது கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் ப்ராசஸ் போச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து நிறைய பால் இருக்குது. நம்ம மார்க்கெட் பிடிக்கிறது அது போக வந்து நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணுங்க. குவாலிட்டி வந்து கொடுத்துட்டு அது போக வந்து நம்ம காம்படேட்டர் நிறைய இருக்காங்க, அந்த காம்படேட்டருக்கு ஈக்குவலாக இருக்கணும். ப்ளஸ் நம்ம எப்படி வந்து இது வந்து ஃபாஸ்ட் பேஸ் பிஸ்னஸ் ஆமாங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ நான் ஒருத்தர் கேட்குறாருன்னா உடனே கொடுத்துடணும். சர்வீஸும் நல்லா இருக்கணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும், மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கணும். இதெல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். அது போக இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க. நம்ம வாங்குற பாலுக்கு வந்து இப்போ நான் சொன்ன 3 வகையாக பால் பண்ணுறேன்ட்டு நம்ம ஒரு வகை இல்லை 3 வகை பண்ணுறோம். ஸோ 6% நம்ம நார்மலாக இருக்கிற பாலில் வந்து 3.8 4.2 வரைக்கும் தான் இருக்குங்க. அதை வந்து நான் 6%ஆக கன்வெர்ட் பண்ணுறக்கோ 4.5%ஆக கன்வெர்ட் பண்ணுறக்கோ எக்ஸ்ட்ரா க்ரீம் போடணுங்க. அந்த க்ரீம் பண்ணுறதுக்கு தான் அந்த மிஷின் இருக்குது.
Okay sir.
So அந்த மிஷினை வச்சு தான் நம்ம கறந்த இப்போ ஒரு 6% ஃபேட் வந்து 300 லிட்டர் பண்ணுறேன்னா எனக்கு 500 லிட்டர் பால் தேவைப்படுதுங்க. 200 லிட்டர் பால் வந்து நான் க்ரீம் எடுக்கிறதுக்கே தேவைப்படுது. இப்போ அதை எடுத்து அந்த 200 லிட்டர் பாலை வந்து நீங்கள் கரெக்டாக தயிர் விற்றா மட்டும்தான் லாபம் வரும். இல்லைன்னா எனக்கு வந்து இதில் காஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு 300 லிட்டருக்கு 500 லிட்டர் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
ஓகே.
அந்த அது ஸ்பெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு வந்து அதில் நஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இப்போ ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணிட்டீங்க, ஒரு 1000 லிட்டர் உங்ககிட்ட இருக்குது. 1000 லிட்டரும் டெய்லி 1000 லிட்டர் விற்குமானா விற்காது. ஏன்னா ஒரு நாள் ஸ்கூல் லீவாக இருக்கும், ஒரு நாள் வந்து மழை வந்திருக்கும், இதாக இருக்கும். ஸோ அடுத்தபடியாக பிளான் பண்ணணும். ஒரு நாள் வந்து 1000க்குன்னா 1500 வரைக்கும் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பாக
ஒரு நாள் வந்து இந்த ஃபங்க்ஷன் ஆர்டர் இருக்குது 1500 ஒரு நாளுக்காவது நீங்கள் 1500 லிட்டர் டெய்லி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா 500 லிட்டர் உங்களுக்கு அடியாகும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக சமாளிக்கணுங்க. எவ்வளோ இப்போது உங்ககிட்ட வந்து 1000 லிட்டர் மார்க்கெட் இருக்குன்னா 1200 லிட்டர் கையில் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து அந்த 1500 லிட்டரில் ஒரு நாள் வந்து கம்மியாக போகுது, ஏதோ க்ளோஸ் ஆயிடுச்சு, ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து பால் பேக்கரி இதெல்லாம் மூடிட்டாங்கன்னா உங்களுக்கு பால் தேங்கிரும். அந்த பால் தேங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக.
அவர் கொடுத்துட்டாரு, அவர் கொடுத்துட்டு காசு வாங்கிடுவாரு. நம்ம வந்து இந்த கரெக்டாக சேவ் பண்ணி வைக்கணும். அதை 2 நாளைக்கு மேலே பால் வைக்க முடியாது. எவ்வளோதான் கூலிங்கில் வச்சாலும் உங்களுக்கு 2 நாள் தான் டைமு.
ஓகே.
அதுக்குள்ளே நீங்கள் வித்துறணும். நீங்கள் 1000 லிட்டர் அடிச்சு வச்சிட்டீங்க, அன்னைக்கு பார்த்து பால் போகல, அடுத்த நாள் வந்து பால் 1000 லிட்டர் வந்துடும். இங்கே ஒரு ஆல்ரெடி 1000 லிட்டர் இருக்குது. ஸோ இதெல்லாமே பிளான் பண்ணி பண்ணணும்.
கண்டிப்பாக சார்.
அதுதான் வந்து அதில் தான் வந்து சேலஞ்சே இருக்குங்க.
சேலஞ்சே இதில் தான் இருக்குது சார்.
நீங்கள் மார்க்கெட் பண்ணி நீங்கள் டெய்லி 1000 லிட்டர் விற்கிறதுக்கான திறமையை வச்சுருக்கணும்.
உங்களுக்கு வந்து அவுட்லெட் இருக்கா சார்?
ஆமாம், நம்மளுக்கு அவுட்லெட் இருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் பிரான்ச்சில் அவுட்லெட் மெயினாக போட்டுருவோங்க.
எத்தனை அவுட்லெட் வச்சுருக்கீங்க சார்?
இப்போதைக்கு ஒன்று தாங்க. அது போக வந்து மற்றவங்க எல்லாருக்கும் வந்து அங்கே அந்த அவுட்லெட்டை வச்சு அங்கிருந்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எல்லா ஷாப்புக்கும், ரீட்டைல் ஷாப்புக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே வந்து அங்கேருந்து மெயின் பிரான்ச்லேருந்து எடுத்துக்குவாங்க, மெயின் அவுட்லெட்லேருந்து எடுத்துக்குவாங்க.
Okay sir. Okay
இப்போ பால், இப்போ இந்த இந்த அந்த பிஸ்னஸ் இருக்குது, வேல்யூ ஆடட் பண்ணுறீங்கன்னா வெறும் பாலை மட்டுமே வேல்யூ ஆடட் பண்ண முடியாது. பாலுக்கான மற்ற எவ்வளோ ப்ராடக்ட் உங்களால் பண்ண முடியும், எவ்வளோ ப்ராடக்ட் மார்க்கெட் வச்சிருக்கீங்களோ அதில் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். பால் மட்டுமே எடுத்து பாலை விற்கிறேன்னா அதில் நம்மளுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்காது, நஷ்டம் தான் ஆகும், நம்மளால் பண்ண முடியாது. பால் கூட தயிர் பண்ணணும், தயிர் கூட பன்னீர் பண்ணணும், பன்னீர் கூட நெய், அந்த மாதிரி எல்லாமே பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. புதுசாக இந்த மாதிரி செட்டப் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 4 இடத்துக்கு போய் பாருங்கள், நல்லா ஸ்டடி பண்ணுங்கள். ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து கிடைக்கணும்னா நீங்கள் இந்த ஒரு பிளான்ட்டில் வேலை செஞ்சால் கூட தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதை செஞ்சு என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதை பட்டி பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தைரியமாக பண்ணலாம்.
okay sir.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக வீடியோ பதிவு பண்ண அனுமதி கொடுத்தீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க சார். சரி, அவங்களுக்காக நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இந்த பிளான் பண்ணது. நீங்களும் ஒரு பிரதர்ஸு ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்களும் ஒரு யங்ஸ்டரு, அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்ம பண்ணோம்.
கண்டிப்பாக.
எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் நம்மள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir. Thank you sir.
கண்டிப்பாக, thank you.
Thank you sir. Okay.